யாவும் தமிழோடு இணைந்திருக்கின்ற அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். எப்படி பிள்ளைகள் இருக்கீங்க எல்லாரும்? அதாவது பரீட்சையும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தமிழ் பரீட்சையும் அதாவது நெருங்கி விட்டது இல்லையா? தமிழ் பரீட்சை நடைபெறுவதற்கு இன்னும் சில தினங்கள் மட்டுமே இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் கடுமையாக படிக்க வேண்டியது, பயிற்சி செய்ய வேண்டிய காலமாக காணப்படுகிறது. இன்றும் ஒரு வினாவோடு நான் உங்களை சந்திக்கின்றேன் பிள்ளைகள். அதாவது எல்லாரும் கேட்டிருந்தீங்க யாவும் தமிழ் அந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கேட்டிருந்தீங்க. சார் எங்களுக்கு இந்த thembavani தொடர்பான ஒரு வினாவை போடுங்க அப்படின்னு. தொடர்ச்சியாக இந்த காலப்பகுதியில் உங்களுக்கு இது தொடர்பான வினாக்களை நான் பகிரலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இன்று thembavani காட்சிப்படத்திலிருந்து, thembavani பாடற் பகுதியிலிருந்து ஒரு வினாவை நான் உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன் பிள்ளைகள். மிக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். முக்கியமான ஒரு வினா. அதாவது thembavani காட்சிப்படத்து thembavani பாடற் பகுதியிலிருந்து இப்படி ஒரு வினா வருகின்ற பொழுது அந்த வினாவுக்கான எவ்வாறு விடையளிப்பது, அந்த வினாவுக்கு எம்மாதிரியான குறிப்புகளை, எந்த மாதிரியான குறிப்புகளை நாங்கள் வழங்க வேண்டும் போன்ற விடயங்களை நான் இன்று உங்களுக்கு தர இருக்கின்றேன் பிள்ளைகள். கவனமாக பார்த்து இதனை கேட்டு நீங்கள் அதாவது கொப்பியில் பார்ப்பது மட்டுமல்லாமல் கொப்பியிலும் நீங்கள் இந்த குறிப்புகளை எடுத்து வைத்துக் கொண்டால் உங்களுக்கு படிப்பதற்கு மிக இலகுவானதாக காணப்படும். அதாவது இந்த thembavani பாடல் பகுதியிலிருந்து ஒரு வினா, thembavani காட்சி படலத்தில் இடையர்களுடைய பண்புகள், இடையர்களின் பண்புகள் என்று ஒரு வினா வருகின்ற பொழுது thembavani காட்சி படலத்தில் இல்லாவிட்டால் thembavani பாடற் பகுதியில் இடையர்களின் பண்புகள் என்று ஒரு வினா வருகின்ற பொழுது அந்த இடையர்களுடைய பண்புகள் என்ன, எந்தெந்த குறிப்புகளை நாங்கள் இட்டு எழுத வேண்டும் போன்ற விடயங்களை இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், அந்த விடை குறிப்புகளை எவ்வாறு எழுத வேண்டும் போன்ற விடயங்களை நாங்கள் பார்ப்போம். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பிள்ளைகள் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரியான வினாக்கள் வருகின்ற பொழுது உங்களுக்கு மிகவும் இலகுவான முறையில் விடையளிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சரி, நாங்கள் அந்த வினாவுக்கான எவ்வாறு விடை குறிப்புகளை இட்டு எழுதுவது போன்ற விடயங்கள் பற்றி பார்ப்போம். thembavani காட்சிப்படலத்தில் இடையர்களின் பண்புகள் முதலாவது பாயிண்டை பார்த்துக் கொள்ளுங்க. முதலாவது குறிப்பு, அதாவது பொன்னுலகில் வாழும் தேவர்களால் இயேசுவாகிய திருக்குமரனை வணங்க வருமாறு அழைக்கப்பட்டவர்களாக இங்கே சித்தரிக்கப்படுகிறார்கள். பொன்னுலகில் வாழுகின்ற அந்த தேவர்களால் இயேசு புராணை, இயேசு குழந்தையை வணங்க வருமாறு வாருங்கள், வணங்குவதற்கு வாருங்கள் என்று அழைக்கப்பட்ட சிறப்பை உடையவர்களாக இந்த அவர்களுடைய பண்புகள் காணப்படுகின்றது. அதாவது பொன்னுலகில் வாழுகின்ற தேவர்களால் அழைக்கப்பட்டவர்களாக இங்கே இடையர்கள் சித்தரிக்கப்படுகிறார்கள். அடுத்து குளிர்ந்த முல்லை நிலத்தினை குடியிருப்பாக கொண்டவர்களாக, முல்லை நிலம் என்பது இங்கே குளிர்ந்த முல்லை நிலம் என்று சொல்லப்படுகின்றது. குளிர்ந்த முல்லை நிலத்தை குடியிருப்பாக கொண்டவர்களாக இங்கே காணப்படுகிறார்கள். இது இடையர்களுடைய பண்புகளாக இங்கே நீங்கள் இட்டு எழுத வேண்டும். அடுத்து திருக்குழந்தையின் பாதங்களில் மீண்டும் மீண்டும் வணங்கி அந்த குழந்தையினுடைய தோற்றத்தை கண்டவர்கள். திருக்குழந்தையினுடைய பாதத்தை வந்து இவர்கள் ஒரு முறை மட்டுமல்ல, மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப வணங்கி அந்த குழந்தையினுடைய அழகிய தோற்றத்தினை கண்டவர்களாக இங்கே யார், எங்களுடைய இடையர்கள், அதாவது thembavani காட்சி படலத்தில் வருகின்ற அந்த இடையர்களுடைய பண்புகள் இங்கே காணப்படுகின்றது, எடுத்து காட்டப்படுகின்றது.
அடுத்து முல்லை மலர்களால் பாருங்கள், முல்லை மலர்களால் கட்டப்பட்ட மாலைகளோடு திருக்குழந்தை வதிகின்ற அந்த இருக்கின்ற குகையை சூழ்ந்து நின்றவர்களாக இங்கே இவர்களுடைய பண்புகள் காணப்படுகின்றது. இவர்களுடைய பண்புகள் பாருங்க பிள்ளைகள், அதாவது முல்லை நிலத்தினுடைய, அதாவது முல்லை மலர்களால் கட்டப்பட்ட அந்த மாலைகளை கொண்டு என்ன செய்கிறார்கள்? அந்த மாலைகளோடு திருக்குழந்தை வதிகின்ற இருக்கின்ற அந்த குகைக்கு சென்று அந்த குகையை சூழ்ந்து கொண்டவர்களாக இங்கே இவர்களுடைய பண்புகள் எடுத்து காட்டப்படுகிறது. அடுத்து மாலையில் மலர்கின்ற அந்த மலரின் மீது, அதாவது மாலையில் மலரும் வேங்கை மலர், மாலையில் மலர்கின்ற வேங்கை மலரிலே காணப்படுகின்ற அந்த தேனை என்ன செய்கின்றது என்று கேட்டால் வண்டுகள் உண்ணாதது போல பொன்னின் மீது பற்றற்றவர்களாக காணப்படுகிறார்கள். அதாவது இந்த திருக்குழந்தையின் பால் அன்பு செலுத்த முற்பட்ட பிறகு இவர்களுக்கு வேற எந்த ஆசையும் அவர்கள் மத்தியில் இருக்கவில்லை, இவர்களுக்கு வேற எந்த கனவு, எந்த விதமான ஆசையும் அவர்கள் மத்தியில் காணப்படவில்லை என்பதற்கு உதாரணமாகத்தான் இந்த விடயத்தை நாங்கள் குறிப்பிட முடியும். அதாவது மாலையில் மலர்கின்ற அந்த வேங்கை மலரிலே காணப்படுகின்ற தேனை எவ்வாறு வண்டு போய் உண்ணாமல் காணப்படுகின்றதோ அதுபோலதான் இவர்கள் என்ன பொன்னின் மீது அனைவரும் விரும்பத்தக்கதாக காணப்படுகின்ற, அனைவரும் ஆசைப்படக்கூடியதாக காணப்படுகின்ற அந்த பொன்னின் மீது வந்து பற்றில்லாதவர்களாக இவர்களுடைய குணப்பண்பு இங்கே எடுத்து காட்டப்படுகிறது. அடுத்து உள்ளத்தில் பேரின்பம் பெருக, அதாவது பெருக பெற்றும் அடங்காமல் வாய் வழியால் வார்த்தைகளை கூறி நிற்கிறார்கள். உள்ளத்தில் அப்படியே பேரின்பம் இறைவனை, அதாவது இயேசுபாலனை கண்டு வணங்கிய பொழுது என்ன செய்கிறார்கள்? உள்ளத்தில் அப்படியே பேரின்பம் அடைகிறார்கள். பேரின்பம் அது ஒரு பெரிய பேரின்பமாக காணப்படுகின்றது. இயேசுநாதரை வணங்கியதை, இறைவனை குழந்தையை கண்டு வணங்கிய போது அவர்களுக்கு ஒரு பேரின்பம் ஏற்படுகின்றது. இது எப்படி என்று கேட்டால், அதாவது வாய் வழியாய் வார்த்தைகளை கூறி நிற்கிறார்கள். வாய் வழியாக என்ன செய்கிறார்கள்? அந்த பேரின்பத்தால் ஏற்படுகின்ற அந்த விடயங்களை வாய் வழியாக கூறி நிற்கின்றார்கள். உன்னை விட்டு பிரிந்து காணாமல் போன அந்த ஆட்டை மீட்டு அதன் புண்ணுக்கு மருந்து தடவி காப்பதற்காகவா இந்த மண்ணுலகில் அவதாரம் எடுத்து வந்துள்ளீர் என இறைவனாகிய திருக்குழந்தை என்ன செய்கிறார்கள்? போற்றியவர்கள். அதாவது இயேசுநாதரை விட்டு, இயேசுபாலனை விட்டு நீங்கி சென்ற அந்த ஆட்டை, அதாவது உன்னை விட்டு நீங்கி காணாமல் போன அந்த ஆட்டை மீட்டு அதன் புண்ணுக்கு மருந்து தடவி காப்பதற்காகவா இந்த மண்ணுலகில் அவதாரம் எடுத்து வந்துள்ளீர்கள் என்று இயேசுநாதராகிய இறைவனாகிய திருக்குழந்தையை போற்றியவர்களாக காணப்படுகின்றார்கள். ஆகவே அந்த ஆடு என்று சொல்லப்படுகின்ற பொழுது, அதாவது எங்களுடைய பாவிகளான உன்னுடைய இந்த மக்களை பாதுகாப்பதற்காகவா இப்படி நீ அவதாரம் எடுத்து வந்திருக்கிறாய் என்ற விடயங்களை திருக்குழந்தையிடம் கேட்டு போற்றுவதாக இவர்களுடைய பண்புகள் காணப்படுகின்றது. அடுத்து பாருங்க பிள்ளைகள், அன்பு கொன்ற கொற்றவா என்று அழைக்கிறார்கள். பாருங்க, உன் கட்டளையை அணிகளாக கொண்டு உம்மீது என்றும் நீங்காத நிலையான அன்பு கொண்டிருப்போம் என்று சொல்லுகின்றவர்களாக இவர்கள் காணப்படுகின்றார்கள். சொற்களால் ஆராய்ந்து கூற முடியாத புகழுடையவனே என திருக்குழந்தையை போற்றியவர்களாக இவர்களுடைய பண்பு காணப்படுகின்றது. சொற்களால் ஆராய்ந்து கூற முடியாத புகழுடையவனாக இங்கே இயேசுநாதரை போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயம் இங்கே காணப்படுவதாக சொல்லப்படுகிறது.
தேன் ததும்பும் மலர் மாலைகளை திருக்குழந்தைக்கு என்ன செய்கிறார்கள்? காணிக்கை செலுத்துபவர்களாக காணப்படுகிறார்கள். அதாவது தேன் ததும்புகின்ற அந்த மலர் மாலைகளை என்ன செய்கிறார்கள்? திருக்குழந்தைக்கு காணிக்கையாக செலுத்துகின்றவர்களாக இங்கே இவர்களுடைய பண்பு காணப்படுகின்றது. யாருடைய பண்பு? இடையர்களுடைய பண்பு காணப்படுகிறது. மரியாளின் திருவடிகளில் இனிய பாலை காணிக்கையாக அளித்தவர்கள். இவர்களுடைய பண்பு அடுத்து காணப்படுகின்றது என்னன்னு கேட்டா, மரியாளினுடைய அதாவது திருவடிகளில், இயேசுநாதருடைய தாய், திருக்குழந்தையின் தாய், அவளுடைய திருவடிகளில் இனிய பாலை காணிக்கையாக வைத்தவர்களாக இங்கே இவர்களுடைய பண்புகள் காணப்படுகின்றது. திருக்குழந்தையின் அருளையும் வானுலக இன்பத்தையும் பெற்றுக்கொண்டவர்களாக சொல்லப்படுகிறது. திருக்குழந்தையினுடைய அருளையும் வானுலக இன்பத்தையும் பெற்றுக்கொண்டவர்களாக இந்த இவர்களுடைய பண்புகள் காணப்படுகின்றது. சூசையும் மரியாளும் சொல்லிய இனிய வார்த்தைகளை கேட்டு நெஞ்சம் குளிர்கின்றார்கள். எப்படி சூசையும் மரியாளும் கூறுகின்ற அந்த இனிய வார்த்தைகளை கேட்டு நெஞ்சம் குளிர்ந்து மின்னலோடு மழை தூவுவதைப் போல ஆனந்த கண்ணீர் பொழிந்தவர்களாக இங்கே இவர்கள் சித்தரிக்கப்படுகிறார்கள். இவர்களுடைய பண்புகள் காணப்படுகின்றன. அடுத்து நாள்தோறும் திருக்குழந்தையை காண வந்து கொண்டே இருந்தவர்களாகவும் இவர்களுடைய பண்பு இங்கே காணப்படுகிறது. நாள்தோறும் திரும்ப திரும்ப நாள்தோறும் என்ன செய்கிறார்கள்? ஒரு முறை மட்டுமல்ல, நாள்தோறும் திரும்ப திரும்ப திருக்குழந்தையை கண்டு வணங்க வேண்டும், திருக்குழந்தையுடைய அருளை பெற வேண்டும், அந்த பேரின்ப கடலில் நீந்த வேண்டும் போன்ற விடயங்களின் அடிப்படையில் திருக்குழந்தையின் மீது அளவில்லாத பக்தியும் அளவில்லாத அந்த அன்பும் கொண்டு என்ன செய்கிறார்கள்? மீண்டும் மீண்டும் இங்கே திருக்குழந்தையை நாடி வருபவர்களாக இவர்களுடைய பண்புகள் காணப்படுகின்றது. ஆகவே thembavani காட்சி படலத்திலிருந்து இப்படியான ஒரு வினா வருகின்ற பொழுது மீண்டும் இந்த காணொலியில் நான் கூறப்பட்ட அந்த குறிப்புகளை செவிமடுத்து பார்த்து செவிமடுத்து இதனுடைய குறிப்புகளை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் பிள்ளைகள். ஆகவே பரீட்சைக்கு இருப்பது இன்னும் கொஞ்ச நாள் தான். இந்த நேரத்தில் உங்களுக்கு பொருத்தமான, அதாவது தெரிவு செய்யப்பட்ட வினாக்களுக்கு எவ்வாறு விடை எழுதுவது, அந்த வினாக்களுக்காக எவ்வாறு விடை குறிப்புகளை இட்டு பொருத்தமான விடை குறிப்புகளை இடுவது, மேற்கோள்கள், உதாரணங்கள், ஆதாரங்களை காட்டி எழுதுவது போன்ற விடயங்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் பிள்ளைகள், தெரிந்து வைத்துக்கொண்டு அதற்கேற்ற வகையில் பயிற்சி எடுத்து, இப்போது நான் நினைக்கின்றேன் ஒரு சில பாடங்கள் நிறைவடைந்திருக்கின்றன. அடுத்து இருப்பது தமிழ் மொழி பாடம். இந்த பாடத்திலே வரக்கூடிய வினாக்களுக்கு நீங்கள் கடுமையான பயிற்சி செய்திருப்பீர்கள் இதுவரை காலமும். இருந்தும் யாவும் தமிழோடு இணைந்திருந்து பல்வேறுபட்ட காணொலிகளை நீங்கள் பார்த்து உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொண்டிருப்பீர்கள். இருந்தும் இந்த மாதிரியாக உங்களுக்கு மீண்டும் நாம் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் பிள்ளைகள், இறுதி நேரத்தில் இப்படியாக வழங்கப்படுகின்ற இந்த காணொலிகளை நீங்கள் அதாவது பார்த்து கேட்டு இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் யாவும் தமிழோடு இணைந்திருக்கின்ற மாணவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய காமெண்ட்ஸ்களை காமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய காமெண்ட்ஸ்களை பதியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதிக அதிகமாக லைக் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் சகபாடிகளுக்கும் இந்த காணொலிகளை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு மற்றொரு காணொலியில் பிள்ளைகள் இன்னொரு வினாவோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் என்றும் உங்கள் அன்பு ஆசான் கணேசர். வணக்கம் பிள்ளைகளை, நன்றாக படியுங்கள்.